அட நம்ம ஏ ஆர் ரஹ்மான் இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காரா? புட்டு புட்டு வைத்த இளைஞர். பொதுவெளியில் நடுநிலை வேஷம் போடும் பல சினிமா பிரபலங்கள் நிஜ வாழ்க்கையில் தங்கள் மதத்தை தாங்கி பிடிப்பதாக பலர் கூற கேட்டிருப்போம். ஏன் நெற்றியில் இருக்கும் திருநீரை அழித்துவிட்டு வீட்டிற்குள் வாருங்கள் என ஏ ஆர் ரஹ்மான் வீட்டிற்கு சென்றபோது தன்னை கூறியதாக நேரடியாக பாடலாசிரியர் பிறைசூடன் விமர்சனம் செய்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி பார்த்திருப்போம். ஆனால் இவை அனைத்தும் நடந்த பிறகும் ஏ ஆர் ரஹ்மான் செய்த தில்லாலங்கடி வேலை குறித்து, குரானில் உள்ள வரிகள் குறித்து பாடலில் இடம்பெற இருந்த நிலையில் அதனை எவ்வாறு ரகுமான் மாற்றினார் என்பது குறித்து இளைஞர் ஒருவர் வீடியோ காட்சிகள் மூலம் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் படு வைரலாக பரவி வருகின்றது. குறிப்பாக உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா என்பது போல எளிய முறையில் இளைஞர் எழுப்பிய கேள்விதான் இன்று பலருக்கும் புரியும்படி அமைந்திருக்கிறது.
கீழே இந்த பாட்டை பாருங்க. இது குன் ஃபயா குன் அப்படின்ற பாட்டோட வீடியோ சாங். இந்த படத்துல கிட்டத்தட்ட 90% பேர் இஸ்லாமியர்கள் தான் வேலை பார்த்துருக்காங்க. குறிப்பா அந்த படத்துக்கு பாட்டு போட்டவர் வந்து ஏ ஆர் ரஹ்மான். பாட்டு எழுதுனது ஒரு இஸ்லாமியர், படத்தை டைரக்ட் பண்றது இம்தியாஸ் அலி அப்படின்ற ஒரு இஸ்லாமியர். அந்த இஸ்லாமியர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குன் ஃபயா குன் அப்படின்ற வரி எடுத்துட்டு போய் ஏ ஆர் ரஹ்மான்ட்ட கொடுத்தனா ஏ ஆர் ரஹ்மான் இந்த வரி வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, குன் ஃபயா குன் அப்படின்றது குரான்ல இருந்து எடுக்கப்பட்ட வார்த்தையா. அந்த வார்த்தையை பயன்படுத்தினா இஸ்லாமியர்கள் மனது புண்படும் அப்படின்னு சொல்லி பயந்தாராம் ஆரம்பத்துல. ஆனா அதே ஏ ஆர் ரஹ்மான் தமிழ் சினிமால சங்கமம் அப்படின்ற படத்துல மார்கழி திங்கள் மதிந்திருந்த நன்னாளாம் அப்படின்னு ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. அந்த வரி ஆண்டாளுன்னு திருப்பாவையில இருந்து எடுக்கப்பட்டது. அப்ப ஏ ஆர் ரஹ்மான் யோசிச்சிருக்கணும்ல, இத வரியை போட்டோம்னா இந்துக்கள் மனசு புண்படும்னு. ஏன் யோசிக்க மாட்டார்? நீ அவ்வளோ யோசிக்கிறாளு, இசையே போடக்கூடாது. ஏன் அப்படின்னா இஸ்லாம் இசையை ஹராம்ன்றது, இசை போடாம இருங்க. அடுத்து அந்த டைரக்டர் சொன்னதுதான் ஹைலைட்டான விஷயம். தர்காக்கு மேல எக்காரணத்தை கொண்டு கேமரா வச்சு போக்கஸ் பண்ணவே கூடாது, கீழே இருந்து தான் போக்கஸ் பண்ணோம், எந்த ஃப்ரேம்லையும் வந்து பெண்களை அரைகுடை ஆடையோட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த டைரக்டர் மெயின் ஃப்ரேம்ல பெண்களை காட்டிருக்கவே மாட்டாரு, அட்மாஸ்பியர்ல மட்டும்தான் உங்களுக்கு பாராட்டுகள் தான். அதே நம்ம தமிழ் சினிமால கோயிலுக்குள்ள கண்டமானி எடுக்கிறான், ரீல்ஸ்ல எடுக்கிறான். காரணம் என்ன பார்த்தோம்னா, தர்காவோ மசூதியோ ஜமாத்து கையில இருக்கு, நம்ம கோயில் அறநிலையத்துறை கையில இருக்கு. அவன் பூரா கிறிஸ்தவனா இருக்கான், அவன் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கதையும் செய்வான். ஏ ஆர் ரஹ்மான் தமிழ் சினிமால சங்கமம் அப்படின்ற படத்துல மார்கழி திங்கள் மதிந்திருந்த நன்னாளாம் அப்படின்னு ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. அந்த வரி ஆண்டாளுன்னு திருப்பாவையில இருந்து எடுக்கப்பட்டது. அப்ப ஏ ஆர் ரஹ்மான் யோசிச்சிருக்கணும்ல, இத வரியை போட்டோம்னா இந்துக்கள் மனசு புண்படும்னு. ஏன் யோசிக்க மாட்டார்? நீ அவ்வளோ யோசிக்கிறாளு, இசையே போடக்கூடாது. ஏன் அப்படின்னா இஸ்லாம் இசையை ஹராம்ன்றது, இசை போடாம இருங்க. அடுத்து அந்த டைரக்டர் சொன்னதுதான் ஹைலைட்டான விஷயம். தர்காக்கு மேல எக்காரணத்தை கொண்டு கேமரா வச்சு போக்கஸ் பண்ணவே கூடாது, கீழே இருந்து தான் போக்கஸ் பண்ணோம், எந்த ஃப்ரேம்லையும் வந்து பெண்களை அரைகுடை ஆடையோட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த டைரக்டர் மெயின் ஃப்ரேம்ல பெண்களை காட்டிருக்கவே மாட்டாரு, அட்மாஸ்பியர்ல மட்டும்தான் உங்களுக்கு பாராட்டுகள் தான். அதே நம்ம தமிழ் சினிமால கோயிலுக்குள்ள கண்டமானி எடுக்கிறான், ரீல்ஸ்லாம் எடுக்கிறான். காரணம் என்ன பார்த்தோம்னா, தர்காவோ மசூதியோ ஜமாத்து கையில இருக்கு, நம்ம கோயில் அறநிலையத்துறை கையில இருக்கு. அவன் பூரா கிறிஸ்தவனா இருக்கான், அவன் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கதையும் செய்வான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.